அப்படின்னு என்னன்னா, பாபா சாஹேப்போட அம்பேத்கரோட புக்ஸை வந்து இங்கிலீஷோட வெர்ஷன் வந்து நாங்கள் பூனே, மகாராஷ்டிரா அந்த இடத்துலேருந்து கொண்டு வந்து இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிற மக்களுக்கு வந்து கொண்டு சேர்த்துருக்கோம். தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, எல்லா இடத்துலையும் கொண்டு சேர்க்கணுன்றதான் எங்களோட நோக்கம். பாபா சாஹேபோட எழுத்துக்கள் வந்து எல்லா சாதாரண ஒரு மக்களுக்கும் போய் சென்றடையணும் அப்படின்றது தான் மெயின். அண்டு அவர் சம்மந்தமான புக்ஸ், அயோத்திதாசர் அண்டு புத்திசம் சம்மந்தமான புக்ஸ் எல்லாமே இங்கே கிடைக்கும். இந்த ஸ்டாலோட மெயின் என்னென்னா, நாங்கள் இந்த போன வருஷம் போட்டோம், இந்த வருஷமும் நாங்கள் திருப்பி போட்டிருக்கோம். ஸ்டாலோட மெயின் பர்பஸ் வந்து பாபா சாஹேப்போட எழுத்துக்கள் தான் கொண்டு சென்று சாதாரண மக்களுக்கும் போய் சேர்ந்து. ஏன்னா நிறைய பீப்புள் வந்து இங்கே வந்து வாய்ஸ் ஆஃப் புத்தானாவே பாபா சாஹேப் அம்பேத்கரோட ரைட்டிங்ஸ் தான் இங்கே வந்து நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, இது கம்யூனிஸ்ட், பெரியாரிஸ்ட் எல்லா புக்ஸுமே இங்கே வந்து நாங்கள் வச்சுருக்கோம். குழந்தைங்களுக்கு, சின்ன சின்ன கிட்ஸ் அவங்க வந்து இது மட்டும் தாண்டி அந்த குழந்தைங்களையும் போய் சென்றடையணும். சின்ன சின்ன ஜென் கதைகள், புத்தா ஸ்டோரிஸ் எல்லாமே வந்து நாங்கள் இங்கே வச்சுருக்கோம். இந்த மெயின் மோட்டிவ் நாங்கள் பாபா சாஹேப் இப்போ நாங்கள் எங்களோட வாய்ஸ் ஆஃப் புத்தாவில் வந்து அன்கேஸ்ட்னு ஒரு புத்தகம் நாங்கள் வெளியிட்டிருக்கோம். புத்தரினுடைய ஆவில் சிறியும் சிவப்புன்னு ஒரு புத்தகத்தை வெளியிட்டிருக்கோம். மாஸ்டரிங் பாபா சாஹேப், அதாவது 17 தொகுதிகளை உள்ளடக்கி நாங்கள் வந்து வெறும் 3 தொகுதிகளாக நாங்கள் வந்து மொழி அதை வந்து மக்கள் கொண்டு போய் சேர்த்துருக்கோம். மெயின் இப்போ வந்து waiting for visa and constitution assembly அதை வந்து நாங்கள் கொண்டு வந்த இப்போ இந்த வருஷத்தை கொண்டு வரதா இருக்கோம். இதுதான் இந்த இதோட மெயின் மோட்டிவ். நாங்கள் பாபா சாஹேப் அம்பேத்கருடைய அவருடைய கைப்பட எழுதின லெட்டர்ஸ் வந்து நாங்கள் வந்து பீப்புளுக்கு கொண்டு சேர்க்கோம். அவருடைய ஆல்பம், அவர் அடங்கிய அவருடைய மொத்த ஃபோட்டோஸ் எல்லாமே, பயோகிராஃபி எல்லாம், ஆட்டோபயோகிராஃபி எல்லாமே இருக்குது இதில். இங்கே இந்த ஸ்டாலோட மெயின் பர்பஸ் வந்து பாபா சாஹேப்போட அம்பேத்கரோட எழுத்துக்கள் and speeches, writing and speeches தான் மெயின் அந்த இது.